செப்டம்பர் 11 பாரதியாருடைய நினைவு நாள். ஒரு கதையோட இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறேன். 1950s என்ற ஒரு காலகட்டம். அதில் ஒரு சீனியர் லாயர் இருந்தார். பெரிய கிரிமினல் லாயர். அவர் எந்த கேஸையும் ஜெயிச்சிருவார். அவர்கிட்ட ஒரு கொலை கேஸு வருது. ஒருத்தர் ஒரு 15 வயசு பையனை கொன்னுடுறாரு. ஆனால் அந்த கொலை கேஸில் ஒரு சந்தேகம் இருக்குது, பெனிஃபிட் ஆஃப் டவுட். அதை வச்சு இவர் தன்னுடைய வாத திறமையினால் அந்த கொலைகாரனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்றாரு. பெரிய சென்சேஷனல் கேஸ். எல்லா லாயர்ஸும் அவரை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. உங்கள் வாத திறமையை நாங்கள் மெச்சுறோம். இது நடந்து கொஞ்ச நாள் கழித்து ஜட்ஜ்மெண்ட் வருது. அதில் அந்த கொலையாளி விடுதலை ஆகிட்டார் தெரியுது. ஒரு 2-3 நாள் கழித்து அந்த சின்ன பையனுடைய அம்மா அந்த அட்வொகேட் வீட்டுக்கு, லாயர் வீட்டுக்கு வந்து கேட்டுட்டு நின்றுட்டு ரொம்ப கதறாங்க. கதறி ஓன்னு சத்தம் போடுறாங்க. இது மாதிரி அநியாயம் பண்ணிட்டியே, என் பையனை கொலை பண்ணவனே நீ காப்பாற்றி கொடுத்துட்டியே, நல்லா இருப்பியா நீ, உன் குடும்பம் நல்லா இருக்குமா அப்படின்னு மணலை வாரி தூவுறாங்க. அது நடந்து ஒரு சில மாதங்களில் அந்த அட்வொகேட்டுக்கு பெராலிசிஸ் வருது. அவர் ஒரு 55 வயசுக்குள்ளே அவர் இறந்துடுறாரு. எதுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருடைய மதங்கள் எந்த மதமாக இருந்தாலும் பாவம் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லுது. ஆனால் அதை சின்ன குழந்தைகள் எடுத்து சொல்லணும், இது நல்லது, இது கெட்டது. போகும்போது ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. நல்ல பேர் அதை கூட விட்டுட்டு போகிறோம், நல்லபடியாக சொல்லுவாங்க ஊரில் இருக்கவங்கெல்லாம். அலெக்சாண்டர் ஒரு 3 ரிக்வஸ்ட் வச்சாராம், தான் இறந்த பிறகு என்ன செய்யணும். அதில் ஒன்று, அவருடைய சவப்பெட்டியில் அவர் உடல் போகும்பொழுது கைகள் மற்றும் வெளியிலேயே தொங்கிட்டு போகணும், என் கைகள் திறந்த மாதிரியே இருக்கணும். ஏன்னா போகும்போது பெரிய அலெக்சாண்டர் the great ஒன்றுமே எடுத்துகிட்டு போகலை, கோடி கோடியாக பல நாடுகளை சம்பாதிச்சார், பல நாடுகளை வெற்றி கொண்டார், போகும்பொழுது ஒன்றுமே எடுத்துகிட்டு போகல, வெறும் கையோடு போனார் அப்படின்னு எழுதி வைங்கள், இது மாதிரி செய்யுங்கன்னாராம். பாரதியார் மட்டுமல்ல, திருக்குறள் அதிகாரம் 32 இன்னா செய்யாமை, 2 குறள் 319, பிறர்க்கென்னா முற்பகல் செய்யின் தமக்கென்னா பிற்பகல் தாமே வரும். இதனுடைய பொருள், ஒருவன் மற்றவருக்கு துன்பமானவற்றை முற்பகல் செய்தால் பிற்பகலில் துன்பங்கள் தாமே அவனை தேடி வந்து துன்புறுத்தும்.
அடுத்த குறள் 320. நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். இதனுடைய அர்த்தம், மற்றவருக்கு துன்பம் செய்தவன் துன்பம் அடைவது உறுதியே. எனவே தனக்கு துன்பம் வருவதை விரும்பாதவன் பிறர்க்கும் துன்பம் செய்யக்கூடாது. எனக்கு துன்பம் வரக்கூடாதுன்னா நான் துன்பம் செய்யக்கூடாது. பொய் சொல்கிறது, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, நண்பர்களை காட்டி கொடுக்கறது, மற்றவங்க பொருளை அபகரிக்கிறது, இதெல்லாம் செய்யும் பொழுது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும். கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செய்யும்பொழுது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பதவி ஆசை, பண ஆசை. நான் எதுக்காக இதை நான் போடுறேன் அப்படின்னா, பாரதியாருடைய நினைவு நாள் 11th September, அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி திருக்குறள்லாம் சொல்லியிருக்கு. குழந்தைகளை வளர்க்கும் பொழுது சின்ன வயசிலிருந்தே நல்லதை சொல்லிக் கொடுங்க. எவ்வளோனா சம்பாதிக்கலாம், ஆனால் அது நேர் வழியில் சம்பாதிக்கக்கூடிய பொருளாக இருக்கணும். நம்ம நீதிகளையும் பண்புகளையும் எடுத்து சொல்லலைன்னா எந்த சமுதாயம் மோசமாக இருக்க போதோ அதே சமாஜத்தில் நாம் இருக்க போகிறோம். அதனால் குழந்தைகளுக்கு படிப்போடு சேர்ந்து பண்புகளையும் நம்ம எடுத்து சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய வேலைகளுடைய செய்வனை நமக்கு வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.